குழந்தையே, அன்பு குழந்தையே, நான் ஆதிபராசக்தி கதைக்கின்றேன், கேள். பல வேளைகளில் நமது நம்பிக்கை ஆட்டங்காணும் அளவுக்கு பிரச்சனைகள் அதிகமாகும், நம்பிக்கையே போய்விடும். வேறு எங்காவது போய் பார்க்கலாமா என எண்ணம் தோன்றும். இப்படி அடிக்கடி மனம் மாறுகிறாயா? தன்னம்பிக்கை இழக்கின்றாயா? அல்லது வருவது வரட்டும், நான் உன்னோடு இருக்கின்றேன் என்று தைரியமாக இருக்கின்றாயா? என்ன செய்ய போகிறாய்? கர்மங்களை குறைத்து கொள்ள வழி அதை தைரியமாக அனுபவிப்பதே. நீங்கள் எப்போதும் என்னை நினைத்து கொண்டிருந்தால், என் மேல் நம்பிக்கை கொண்டிருந்தால் அதை அனுபவிக்கும் சக்தியை நான் கொடுக்கின்றேன் குழந்தாய். அது துன்பம் என்ற எண்ணம் உங்களில் ஏற்பட்டால் நான் செய்கிறேன். உங்கள் குறைகளை நிவர்த்தி செய்து தரவே நான் அவதரிக்கின்றேன். அம்மனாக, பார்வதி தேவியாக, உமாதேவியாராக, ஏன் என்னை பல ரூபங்களில் காளியாக, ஆதிபராசக்தியின் மறுரூபமாக மற்றும் வீர மாகாளி, வீரபத்ரகாளி மற்றும் முத்துமாரி என்ற பெயரில் அப்படி நாகம்மாவாக, நாகத்தின் ரூபமாக தில் நாகம்மாவாக உங்களுக்கு காட்சி தருகின்றேன். ஆதிபராசக்தியே போற்றி என என்னை வணங்குங்கள். நோய்களில் பிடியில் இருந்து தப்பிக்க வைக்கும் வைத்தியன் நான். முதலில் உன்னை நீ நம்பு. ஆதிபராசக்தி போற்றி என்று அழைக்கிறாய், கோரிக்கைகளை உணாவுகிறாய். நானும் அடைத்து வைத்திருந்த வழிகளை திறந்து காட்டினேன். ஆனால் உன் மனம் அலைபாய்கின்றது ஏன்? நீ இந்த வழியாகச் செல்லென நான் சொல்லும்போது நான் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நானாக வந்து சொல்லுவேன் என்று சொல்லல, கனவுலையும் சொல்லுவேன், இல்லாட்டி ஏதோ ஒரு மனித ரூபத்தில் வந்து, இல்லாட்டி உனக்கே நான் புரிய வைப்பேன், நீ இந்த வழியால் தான் சொல்லணும். ஆனால் நீ கேட்காம மற்ற வழியாக சென்று பிரச்சனை மாட்டுகின்றாய். நடந்து போகும் வழியை மட்டுமில்லை, உன் வாழ்க்கை பயணத்தில் நீ தோன்றும் பரீட்சையானாலும் சரி, உனது திருமண வாழ்க்கை என்றாலும் சரி, குடும்பத்தில் இல்லை என்றாலும் சரி, நான் இப்படி போகாதே, இப்படி யோசிக்காதே, இப்படி நடக்காதே, நீ கோபப்படுகிறாய் கூடுதலாக, உனது கோபத்தை அடக்கிக்கொள், தியானம் செய், என்னை தினமும் வணங்கி உனது மனதை அமைதிப்படுத்திக்கொள். அமைதிப்படுத்தினால் குடும்பத்தில் அமைதி நிலவும் என்றெல்லாம் சொல்லுகின்றேன். உனது வீட்டை தூய்மையாக வைத்துக்கொள், தூசு துணிக்கை இல்லாமல் துடைச்சு உனது வீட்டை கழுவி சுத்தபத்தமாக வைத்திருப்பதுடன் உனது மனதில் இருக்கும் அழுக்குகளை நீக்கி மற்றவர்களிடம் நீ காட்டும் அதை அன்பை காட்டு, மற்றவர்களிடம் அன்பை காட்டு என்றெல்லாம் நான் சொல்லுகின்றேன். ஆனால் நீ கேட்கவில்லை. முதலில் உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள், அதில் உன்னை யாரென்று எடுத்துக்காட்டு, தலை வணங்கிச் செல்ல கற்றுக்கொள். எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிறந்தாழ்த்திப்போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன் வந்து நிற்கும். உனக்கு ஒன்று கிடைக்கவில்லை என்றால் அதையே கிடைக்க வேண்டும் என நினைக்காதே. கிடைக்கவில்லை என்றால் அதை பழி வாங்குவேன். நான் விரும்பினவனோ விரும்பினவனோ எனக்கு கிடைக்கவில்லை, என்னை எனது மனைவி கணவனையோ கணவன் மனைவியோ இல்லாட்டி குடும்பத்தில் இருப்பவர்களையோ பக்கம் பக்கத்தார்களையோ பழி வாங்கணும் என்ற எண்ணத்தை விட்டுவிடு. அன்பை காட்டு, போகட்டும், நன்றாக இருக்கட்டும் என விட்டு விலகிவிடு. விட்டு கொடுத்து அமைதியாக வாழு. அவர்களுடன் சேர்ந்து உனது மனதை தியானத்துக்கு கொண்டு போ, அமைதிப்படுத்து. உனது பிரச்சனைக்கு வழி கிடைக்கும். முதலில் உனக்கு கிடைத்ததை ஏற்றுக்கொள், அதில் உன்னை யாரென்று எடுத்து காட்டு. எது நடந்தாலும் மற்றவர்கள் உன்னை கடிந்து கொண்டாலும் சிறந்தாழ்த்திப்போ. உன்னை தேடி அனைத்தும் தானாக முன் வந்து நிற்கும். நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு உயரப் போகின்றாய். பணிவு, பொறுமை, நிதானம், பணிவு, பொறுமை, நிதானம் இவற்றை மனதில் நிறுத்தி என்னை நினைவில் நிறுத்தி கொண்டு தினமும் செயல்படு. ஆதிபராசக்தி போற்றி, ஆதிபராசக்தி போற்றி என எனது கொமானில் மூன்று தரம் ஆதிபராசக்தி போற்றி என எழுதி இதை இருபத்தோரு பேருக்கு நீ பகிர வேண்டும். பகிரும் போது அவர்களையும் இருபத்தோரு பேருக்கு பகிர்வதுடன் அவர்களும் இந்த வீடியோவை முழுமையாக பார்த்து இதில் சொல்வது போல நடக்கச் சொல்லி எழுது. அப்ப நாட்டிலும் பிரச்சனைகளை நான் தீர்த்து வைப்பேன். உன் நீ துணை கொண்டு நட, மற்றவர்களையும் நல்வழிப்படுத்து, நீயும் நன்றாக இரு. உனது பிரச்சனைகள் அனைத்தையும் நான் தீர்த்து வைக்கின்றேன் மகனே மகளே, கவலைப்படாதே. நான் உன் வீட்டுக்கு வருகின்றேன். உனது வீட்டில் தூய்மை இல்லாமல் இருக்கின்றது. உனது வீட்டை சுத்தமாக வைத்திரு. உனது மனதையும் சொல்லுகிறேன், மனதையும் சுத்தமாக வைத்திரு. நான் உன் வீட்டுக்கு வருகின்றேன். உனது மனது வீட்டில் மட்டுமில்லை, மனதிலும் மட்டுமில்லாமல் உனது வீட்டுக்குள்ளேயே வந்து நான் குடியிருப்பேன். நீ கவலைப்படாதே. உனது நினைத்தது எல்லாம் நிறைவேற்றுவேன். வந்து உனது பிரச்சனைகளை நீக்குவேன். கவலைப்படாதே குழந்தாய்.